நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல நீதிமானுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அநேகமா இருக்குமா, நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குமா. நீதிமானுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு பிரச்சனைகளும் நிறைய இருக்கும் அப்படின்னு தான் சொல்றார். அநேகமா இருக்கும் என்று சொல்றார், ஏதோ கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ல சொன்னார், இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இயேசு சொன்னார், அவர்கள் என்னை பகைப்பார்களானால் உங்களையும் பகைப்பார்கள். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலே உலகம் உங்களை பகைக்கும். அதை கண்டு நீங்க ஆச்சரியப்படாதீங்க. உலகம் உங்களை பகைக்காவிட்டால் நீங்க உலகத்துக்கு சிநேகிதராக இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகளை, பல போராட்டங்களை, பல சூழ்நிலைகளை நாம் சந்திக்கிறோம். ஆண்டவராய் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான்களாக, அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற நீதிமான்களாக நாம் வாழ்கிறோம். அந்த நீதிமானுடைய வாழ்க்கையை வாழும் பொழுது நமக்கு துன்பங்கள் அநேகமாய் இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, வசனத்தின் நிமித்தம் என் நாமத்தின் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்துவார்கள்னு போட்டிருக்கு. வசனத்தின் நிமித்தம் உங்கள் து நீங்க துன்பப்படுத்தப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தின் நிமித்தம் உங்களுக்கு உபத்திரவங்கள் வரும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தின் நிமித்தம் நமக்கு பிரச்சனைகள் போராட்டங்களும் இந்த பூமியிலே வாழும் பொழுது இருக்கத்தான் செய்கிறது. இல்லவே இல்லை என்று இல்லை. அப்போஸ்தலர் நாட்கள்ல அப்போஸ்தலர் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து பிரச்சனை. அவங்க பிடிக்கிறாங்க, சிறையில அடைக்கிறாங்க. அது அவர்களுக்கு எளிதாகவும் இருக்கவில்லை. இயேசுவை ஒரு மனிதராக மனிதராக பார்த்தாரே தவிர அவர்கள் தேவனுடைய குமாரனாக இரட்சகராக அவர்கள் பார்க்கவில்லை. ஆகவே அவர்கள் மத்தியில் அப்படி பேசும் பொழுது அன்றைக்கு நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை துன்பப்படுத்தினார்கள், அவர்களை கொலை செய்தார்கள். இரத்த சாட்சிகளாக அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் மரித்தார்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தை தொழுது கொள்கிற ஒவ்வொருவரும் துன்பப்படுத்தப்பட்டார்கள். அப்ப நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும் அப்படின்னு சொன்னவர் அதை அப்படியே கம்மா போட்டு கண்டினியூ பண்றாரு. கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்.
அவனை கர்த்தர் தான் விடுவிப்பார். கர்த்தர், அதாவது அவனுக்கு பிரச்சனை வரும், ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து யார் விடுவிப்பார் அப்படின்னா கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த பூமியிலே நமக்கு வரக்கூடிய போராட்டங்கள், இவைகள் அநேகமா இருக்கும். ஆனா அவன் நீதிமானாய் வாழும் போது அவனை கர்த்தரே விடுவிக்கிறார். ஏன்னா அவனை எங்கும் விடுதலை ஆகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பிரச்சனை பயங்கரமா பண்றான் இந்த உலகத்தின் அதிபதி. ஆனா கர்த்தர் நீதிமானுக்கு ஆதரவாய் நின்று அவன் அந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் ஆண்டவர் விடுவிக்கிறார். அப்ப கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இந்த உலகத்திலே வந்தாலும் அவன் நீதிமானின் வாழ்க்கையை வாழும் பொழுது அவனை விடுவிக்கிறவர் கர்த்தர், மனுஷர்கள் அல்ல, அதிகாரங்கள் அல்ல. கர்த்தரே அவனுக்காக என்னென்ன செய்யணுமோ செய்வார். அன்றைக்கு தானியேலுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது எப்படியாவது அழிச்சிடணும்னு பாக்குறாங்க. ராஜ முத்திரையை போட்டதுனால ராஜாவாலேயே விடுவிக்க முடியல. ஆனால் கர்த்தர் அவனை விடுவித்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களை அக்னி சுவாலையில தூக்கி போட்டார்கள். ராஜா விடுவிக்கல, கர்த்தரே விடுவித்தார். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து நாமத்தை தொழுது கொள்கிறது நிமித்தமும், அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்ட நீதிமான்களாய் இருக்கிறது நிமித்தமும், அவருடைய நாமத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறது நிமித்தமும் நமக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்களும் கர்த்தர் அறிவார். அநேக துன்பங்கள் எப்பக்கமும் நெருக்கப்படலாம். பவுல் சொல்லும்போது சொல்றார், நான் எப்பக்கமும் எப்பக்கமும் நெருக்கப்பட்டேன், நாங்கள் எப்பக்கமும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை. சங்கீதக்காரன் சொன்னார், நெருக்கத்திலே அவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விசாலத்திலே கொண்டு வந்து விட்டார் என்று. எப்பக்கமும் நெருக்கங்கள் காணப்படலாம், ஆனால் உங்கள் நெருக்கங்களை எல்லாம் மாற்றி கர்த்தர் விசாலத்திலே கொண்டு வந்து விடுவார். கர்த்தரே விசாலத்தில் கொண்டு வந்து விடுவார். கர்த்தரே அவைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். கர்த்தரே விடுவிப்பார். அதனாலதான் அதுல அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து, அவைகள் எல்லாவற்றிலும் நின்று எதுலெல்லாம் இன்னைக்கு பிரச்சனையோ, எதுலெல்லாம் உங்களுக்கு போராட்டமோ, எதுலெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறதோ, துன்பங்கள் இருக்கிறதோ, அவைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை அவர் விடுவிப்பார். நம்மை அவர் விடுவிப்பார். அவர் விடுவிக்கிற தேவன், அவர் நம்மை விடுவிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே ஆண்டுடைய வார்த்தையின்படியே இந்த நாளிலும் கூட நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார் என்ற வார்த்தையின்படி நீங்க இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவருக்காக நான் வைராக்கியமா நிற்கிறேன், ஆண்டவருக்காக தான் ஓடுறேன், அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு ஒரு ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, எங்க பார்த்தாலும் ஏன் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிரச்சனை வராதுன்னு சொல்லல ஆண்டவர். பிரச்சனைகள் வரும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவர் உங்களை விடுவிப்பார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். நம்மை விடுவிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் விடுதலையோடு இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் அப்படி.